Dear friends, today கிளாஸில் multiplication trick பார்க்க போகிறோம். அதில் first sum twenty one into thirty one. Twenty ஒன்னையும் தேர்ட்டி ஒன்னையும் மல்டிபிள் பண்ணுறது எப்படி ஈஸியான முறையிலங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட் சம்முங்கிறதுனால இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். அடுத்தடுத்த சம்மை வந்து டைரெக்டாக போட்டுருவோம். இப்போ step one, step two, step three அப்படின்னு போவோம். ஸ்டெப் ஒன்னில் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்? ஸ்டெப் ஒன்னில் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னா, லாஸ்ட் டிஜிட் நம்பர் இருக்கா, லாஸ்ட் டிஜிட் நம்பர் ஒன்னும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். One into one equal one. அடுத்தது step two. Step two step டூவில் என்ன செய்ய போகிறோன்னா, ஃபஸ்ட் டிஜிட் நம்பர் இருக்கா, த்ரீயும் டூவும் அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். Two plus three two plus three என்னப்பா? Five. Very good. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? அடுத்த step step three step three step three step த்ரீயில் அதே தான் ஃபஸ்ட் டிஜிட் நம்பரை த்ரீயும் டூவையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். Two into three six. இப்போ என்ன செய்வோம்? ஆன்சர் எடுத்து எழுதுமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் எடுத்து எழுதும். Twenty twenty one into thirty one. First என்ன செஞ்சோம்? ஃபஸ்ட் ஸ்டெப்பு ஒன்னையும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணோம். ஒன்றையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ணால் ஒன். அடுத்து என்ன செஞ்சோம்? ஸ்டெப் டூவில் டூவையும் த்ரீயும் ஆட் பண்ணோம். அதை எடுத்து எழுது ஸ்டெப் டூ. ஸ்டெப் த்ரீ என்ன செஞ்சோம்? ஃபஸ்ட் டிஜிட் நம்பரை டூவையும் த்ரீயும் மல்டிபிள் பண்ணோம். டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸ் எடுத்து இதுதான் இப்போ ஆன்சர். இப்போ அடுத்த சம் பார்ப்போமா? இப்போ அடுத்த சம் டைரெக்டாக போடும். அடுத்த sum two thirty one into forty one. இப்போ தேர்ட்டி ஒன்னையும் ஃபார்ட்டி ஒன்னையும் எடுத்து எழுதிப்போம். தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஒன் என்ன செய்ய போகிறோம்? ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன சொன்னால் ஒன் இன்ட்டு ஒன் ஒன். அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்? ஃபஸ்ட் டிஜிட் நம்பரை ஆட் பண்ண போகிறோம். த்ரீ ப்ளஸ் ஃபோர் செவன். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? அதே ஃபஸ்ட் டிஜிட் நம்பரை three three into four multiple பண்ண போகிறோம். த்ரீயும் ஃபோரையும் multiple four into four into three twelve. இதுதான் இப்போ ஆன்சர். இப்போ அடுத்த சம் போடுவோமா?
Twenty one into fifty one. அதேமாரி எடுத்து எழுதிங்க. Sum twenty one into fifty ஒன்று எடுத்து எழுதுங்க. Twenty one fifty one. இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஸ்டெப் ஒன்று ஸ்டெப் ஒன்று என்ன செய்ய போகிறோம்? ஒன்னையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். One into one one, very good. அடுத்து ஸ்டெப் டூ என்ன செய்ய போகிறோம்? டூவையும் ஃபைவையும் ஆட் பண்ண போகிறோம். Two plus five seven, very good. அடுத்து என்ன செய்ய போகிறோம்? அதே மாதிரி தான் டூவையும் ஃபைவும் மல்டிபிள் பண்ண போகிறோம். Five into two ten. இது ஆன்சர். அடுத்த சம் பார்ப்போமா? Fourth sum, forty one into fifty one. அதே தான் செய்ய போகிறோம். ஃபார்ட்டி ஒன்று எடுத்து எழுத போகிறோம், ஃபிஃப்டி ஒன்று எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட் என்ன செய்ய போகிறோம்? First step one into one one, very good. அடுத்தது அடுத்த ஸ்டெப் வந்து ஃபோரையும் ஃபைவும் ஆட் பண்ண போகிறோம். ஃபோரையும் ஃபைவும் ஆட் பண்ண போகிறோம். Five plus four nine. அடுத்து என்ன செய்ய போகிறோம்? ஃபோரையும் ஃபைவும் மல்டிபிள் பண்ண போகிறோம். ஃபைவ் இன்ட்டு ஃபோர் என்னது? டுவெண்ட்டி. Very good. அடுத்த சம் போடுவோமா? Thirty one into sixty one. அதே மாதிரி சம் எடுத்து எழுத போகிறோம். Thirty one sixty one. First step ஒன்று என்ன செய்ய போகிறோம்? அதே தான், one into one one, very good. அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்? த்ரீயும் சிக்ஸையும் ஆட் பண்ண போகிறோம். த்ரீ சிக்ஸையும் ஆட் பண்ண போகிறோம். Three plus six nine. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்? த்ரீயும் சிக்ஸையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். Three into six eighteen. இதுதான் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.